வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு முந்திரி தோப்பு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டு தாங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் முந்திரி தோப்போடு உங்களுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு, போரு, அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு, இது மாதிரி எல்லா வகையான வசதியோடும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வாங்கி இதை வந்துட்டு பராமரிச்சிங்கன்னா போதும், நல்லா வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு முந்திரி தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் தார் ரோடு ஃபேஸ்லிங்கிலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்துடுதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த இடம் இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குங்க. இந்த இருபத்தி ஒரு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்களும் போடுறோம், அது போக காலி இடங்களும் நம்மளோட சேனலில் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தாங்க போட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, அது போக போர் சர்வீஸோடு உங்களுக்கு இருக்குங்க. ஃப்ரீ மின்சார வசதியோடு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஏழுமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஏழுமலைங்கிற ஊரில் போரையூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது ஒட்டுக்கா வாங்குறப்ப. இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் மேலும் தெ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் எட்டு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அப்புறம் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா டெய்லி வீடியோஸ் புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருக்கோங்க. எல்லாமே சேனலுக்கு போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.